பல்லடம் அருகே வாவிப்பாளையம் ஊராட்சி குள்ளம்பாளையம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் தனியார் தேங்காய் சிரட்டை ஆலை உள்ளது. இங்கு தேங்காய் சிரட்டைகளை சுட வைத்து கார்பன் தயாரித்து வெளிநாடுகளுக்கு டன் கணக்கில் ஏற்றுமதி செய்கின்றனர். ஆலையில் இருந்து வெளியேறும் கரும்புகை மற்றும் கழிவுகளால் சுற்றுச்சூழல், நிலத்தடி நீர் மற்றும் மண்வளம் பாதிக்கப்பட்டு வருவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். ஆலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி வருவாய்த்துறை, மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. இதை கண்டித்து ஆலையை உடனே மூட வலியுறுத்தி பல்லடம் உடுமலை ரோட்டில் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்திய தாசில்தார் ஜீவா ஆலையை உடனே ஆய்வு செய்தார். ஆலை விதிமீறி இயங்கியது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து ஆலையின் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு ஆலைக்கு பூட்டு போடப்பட்டது. முறையான அனுமதி பெறும் வரை ஆலையை இயக்கக்கூடாது என உரிமையாளரிடம் கையொப்பம் பெறப்பட்டது. விவசாயிகளின் போராட்டத்தால் பல்லடம் உடுமலை ரோட்டில் அரை மணி நேரத்திற்கு மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
என்ன தீர்வு பண்ணீங்க? சரி, பண்ணல. அடுத்தது மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகிட்ட போனோம். ரெண்டே நாள்ல உங்களுக்கு ஒரு தீர்வு பண்றோம் நாங்க. அவிலும் எதுவும் பண்ணல. அப்ப நாங்க பூரா பைத்தியக்காரனுங்க, நட்டாத்துல போனவனுங்களா? தண்ணி கெட்டா இருங்க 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 தண்ணி கெட்டா கெட்டுச்சாது. இங்க இருங்க, நான் உங்ககிட்ட பல கட்டமா சொல்லியாச்சு. இந்த குள்ளம்பாளையம்ங்கிறது பல்லடத்திலிருந்து வடக்கு எடுத்துட்டா தொழில் இருக்கு. இங்க முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பித்தான் வாழ்றோம். எங்கள் வாழ்வாதாரமே சீவாதாரமே விவசாயம் ஒண்ணுதான். இது அழிஞ்சா எங்க வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். அதுக்கு ஒரு தீர்வு செய்யுங்கிறத நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்தாச்சு, உங்களை பார்த்தாச்சு, மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகளை பார்த்தாச்சு, காவல்துறையில போய் சொல்லியாச்சு. நாங்க யாருகிட்ட போய் சொல்றது? ஒரு இதுக்கு மேல எந்த அதிகாரி சொல்றது? தமிழ்நாடு முதலமைச்சர் பார்க்கணுங்கிறீங்களா? தமிழ்நாடு முதலமைச்சர் தான் வந்து தீர்வு பண்ணவனே எங்களுக்கு எல்லாம் இது தெரியாதுங்கிறீங்களா? அப்ப நீங்க எழுதின பேப்பரை கிழிச்செறிஞ்சிருங்க. அவரை வச்சு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துற பேப்பர் செல்லாது, அதெல்லாம் சும்மா உங்களுக்கு கண் துடைப்புன்னு சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறோம். இல்ல எந்த அடிப்படையில எங்களை கேவலப்படுத்துறீங்க? காலையில தொட்டு உட்கார்ந்தாச்சு. அவங்க அத்தனை விவசாயிகள் கேட்கறாங்க. என்ன கேள்வி கேட்கறாங்க? நீ என்னை பைத்தியக்காரம் பண்றியா, காவல்துறைக்குமே வட்டாட்சியருக்கு நீ சோப் போட்டு இருக்கிறியான்னு கேட்கறாங்க. நான் என்ன பதில் சொல்லிட்டு சார் பேசுறீங்க? நான் சொல்றேன் கேளுங்க. ஆறரை மணில இருந்து உங்ககிட்ட கெஞ்சறனா இல்லையா சார்? நானும் காவல்துறையில கெஞ்சறேன் சார், தீர்வு பண்ணுங்கன்னு. சார் இப்ப இருங்க, இன்னைக்கும் பேட்டரி ஓடி இருக்கு. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.